நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் கீரிப்பாறை பக்கத்தில் இருக்க காளிகேசத்தில் தான் நான் இன்னைக்கு குளிக்க வந்திருக்கிறேன். காலையிலே காளிகேசம் குளிக்க போனோம் அப்படிங்கிறக்காண்டி பைக்கை எடுத்துட்டு செம ஜாலியாக கிளம்பி வந்தேங்க. வர்ற வழியில் செமத்தனமாக இருந்துச்சு. வர்ற பாதைகளெல்லாம் பார்க்கும்போது செமையாக இருந்து என்ஜாய் பண்ணிவிட்டு நானும் இங்கே வந்து குளித்தேன். நான் மட்டும் இல்லைங்க, இங்கே நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. சுற்றி மூங்கில் காடுகள், மலைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறக்க பிரமிப்பாக இருந்தது. நான் இங்கே குளிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு வந்து நான் போகிற வழியில் இங்கே உள்ள ரப்பர் காடுகளெல்லாம் வந்துட்டு ஒரு வீடியோவை எடுத்து வச்சுருக்கேன். வாங்க நம்ம வீடியோவை பார்ப்போம். ஃபால்ஸில் வந்து மேலெல்லாம் போய் குளிக்கிறதுக்கு பர்மிஷன் இல்லைங்க. ஏன்னு கேட்டாச்சுன்னா இங்கே வந்து செக்யூரிட்டிக்கு ஆள் இருக்காங்க. அவங்க ஒரு கயிறு போட்டு கட்டியிருக்காங்க. அந்த கயிறுக்கு மேலே போகக்கூடாது, அது ஆபத்தான பாதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால மக்கள் எல்லாருமே கீழே நின்று தான் குளிச்சுட்டு இருந்தாங்க. ரொம்ப ஒன்றும் மேலே போகல. நானும் அந்த மக்களோட மக்களாக குளிச்சுட்டு தான் நான் இப்போ வந்து வெளியில் கிளம்பிட்டு இருக்கிறேன். வெளியில் போகிற பாதை கோயில் பக்கமாக போயிட்டுருக்கிறேன். கோயில் எங்கே இருக்குன்னு நம்ம இப்போ பார்க்கலாம்.
மேலே அருவியிலேருந்து தண்ணி கீழே நோக்கி வருது. கீழே வந்து கோயில் எல்லாம் இருக்குது. இதுதான் காளிகேசம் காளிகம்மன் கோயில். மக்கள் அதிகமாக இங்கே தான் குளிக்கிறாங்க. அங்கே வந்து கம்மியாக தான் ஆட்கள் போகிறாங்க. நம்ம இப்போ காளிகேசத்தில் குளிச்சுட்டு வெளியில் கிளம்பிட்டு இருக்கோம். இந்த இயற்கை அழகை பாருங்க. ஃபுல்லாக ரெண்டு பக்கமாக ரப்பர் தோட்டம். இது வந்து தமிழ்நாடு அரசு ரப்பர் தோட்டக்கலை பண்ணை மூலமாட்டு வளர்க்கப்படுற ரப்பரு. இந்த ரோடெல்லாம் பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. இதுக்குள்ள வந்துட்டு குளிச்சுட்டு போறதே ரொம்ப செமையா இருக்குங்க. நீங்க பாக்குறதுக்கு வந்துட்டு அந்த ரப்பர் எஸ்டேட்டுக்குள்ளோட நீங்க வர்ற அந்த அழகு இருக்குல்ல. நீங்க கொஞ்சம் ஒரு மழை சீசனா இருந்தா நல்லா இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் வெயிலா இருக்குது. இல்லைன்னா நீங்க அந்த அதை பாக்குறதுக்கு வந்து படு சூப்பரா இருக்குங்க. பாருங்க, ஃபுல்லா ரப்பர் மரங்கள் தான். ரெண்டு பக்கமும் மேலே கீழே ரெண்டு பக்கம் ரோட்டோட ரெண்டு ஓரங்கள்ல ரப்பர் மரம் தான் இருக்குது. இங்க வந்து பொதுவாக நீங்க கேமரா எடுத்துட்டு வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து பர்மிஷன் ரொம்ப குறைவு தான். மொபைல் கேமரா வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன ரோடு தான், ஒரு வண்டி வந்தாச்சுன்னா என்ன ஒரு வண்டி போக முடியாது, அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் அந்த ரோடு வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்குது. நான் வரும்போது வீடியோ எடுக்கல, சரி ஓகே ரிட்டர்ன் வரும்போது நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்தேன். அதை இப்போ எடுத்துட்டு இருக்கிறேன். இந்த இடத்துலலாம் நீங்கள் வந்து ஃபோட்டோ இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறதுக்கு செமையா இருக்கும்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். என்ன இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Travel with John.